ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனிதர்களாக இருந்தால் கூட அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய மரியாதையை சரியான முறையில் கொடுத்தால்தான் நம்முடைய வீட்டிற்கு அவர்கள் வருவார்கள். அதே போல தான் தெய்வங்களும், குறிப்பாக மகாலட்சுமி ஒரே இடத்தில் நிரந்தரமாக தங்கியிருக்கவே மாட்டார்கள். பல இடங்களுக்கு சென்று வரும் இவர் இந்த தேவியை நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய நம்ம வீட்டிற்குள் எப்படி அழைப்பது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மகாலட்சுமிக்கு பிடித்த சில விஷயங்களை நம்ம வாசப்படியில் வச்சு நம்பிக்கையோடு அழைத்தா வீட்டுக்குள்ளே வலது காலை வச்சு சந்தோஷமாக வருவாங்க. காலையில் எழுந்து குளிச்சுட்டு வழக்கம் போல் வாசப்படிக்கு பொட்டு மஞ்சள் வச்சு வாசல் தெளித்து தாமரை பூ கோலம் வாசலில் ரெண்டு பக்கமும் கோலம் போட்டு, குறிப்பாக அந்த கோலத்தை பச்சரிசி மாவில் போடணும். அதுக்கப்புறம் இந்த மண் அகல் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. பழைய விளக்காக இருக்க வேண்டாம், புதிய விளக்காக இருந்தால் சிறப்பு. அந்த மண் அகல் விளக்கில் முழுசுமாக கல்லுப்பை நிரப்பி ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து ரெண்டாக வெட்டி அதில் ஒரு பக்கம் மஞ்சளையும் ஒரு பக்கம் குங்குமத்தையும் தடவி தயாராக இருக்கிற அந்த உப்பு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சிடணும். உங்கள் நிலவாசப்படிக்கு வலது பக்கத்தில் ஒரு கல்லுப்பு நிரப்பப்பட்ட எலுமிச்சம்பழ துண்டு வைக்கப்பட்ட மண் அகல் விளக்கு, இடது பக்கத்தில் ஒரு விளக்கு. இந்த ரெண்டு விளக்குகளையும் நீங்கள் போடப்பட்டிருக்கும் தாமரை பூ கோலத்தின் மேலே சின்னதாக ஒரு தட்டை வச்சு அதுக்கு மேலே இந்த விளக்குகளை வச்சுருங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நிலவாசற்படிக்கு கீழ் பக்கத்தில் மண் அகல் விளக்கை வைக்கணும். நிலவாசப்படிக்கு மேலே வைக்கக்கூடாது. முதல்ல தாமரை பூ கோலத்து மேலே சின்ன தட்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சு அந்த விளக்கில் வந்து கல்லுப்பு நிரப்பப்பட்டு இருக்கணும். நிரப்பிய உப்பின் மேலே வெட்டப்பட்ட எலுமிச்சம்பழம் துண்டு, அதாவது மஞ்சள் குங்குமம் தடவி வச்சுருக்கீங்களா, அதை வச்சிடணும். பக்கத்தில் ஒரு பூ, இவ்வளவு தான். இப்படி அலங்காரம் செஞ்சு வச்சு மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்து விட்டு 3 முறை சொல்லுங்கள். அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் போகும்போது மகாலட்சுமியை அழைத்து கொண்டு வீட்டுக்குள்ளே போக வேண்டியது தான். மறுநாள் காலை இந்த இடத்த சுத்தப்படுத்திடணும். உப்பு எடுத்து தண்ணியில் கொட்டி கரைச்சிருங்க. மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுருங்க. அப்படியே நிலைவாசலில் இருக்கக்கூடாது. இதை முடிகிறவங்க தினமுமே செய்யலாம். முடிந்தவர்கள் தினந்தோறும் இப்படி இந்த மகாலட்சுமியை வீட்டுக்குள்ளே வரவேற்கிறது சிறப்பை தரும். ஆனால் எல்லா பொருட்களையும் மீண்டும் புதிதாக தான் வைக்கணும். அகல் விளக்குகளை மீண்டும் உபயோகப்படுத்தி கொள்ளலாம். உப்பு, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் தினமும் மாற்றப்பட வேண்டும். இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எப்பொழுதும் எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.